இன்றைய வேத தியானம் வசன ஆதாரம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நீங்கள் மற்றவர்களுக்கு தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். ஒரு அரசனிடம் கொடூரமான 10 வேட்டை நாய்கள் இருந்தன. எப்பொழுதுமே கூண்டுக்குள்ளேயே இருக்கும் அவைகளை தனது எதிரிகளையும் வேண்டாதவர்களையும் கொல்வதற்கு மட்டுமே உபயோகப்படுத்தினான். அன்றும் அப்படிதான். ஒரு சிறிய தவறு செய்தார் என்ற கோபத்தில் தனது மந்திரியை கொல்ல முடிவு செய்து அந்த நாய்களிடம் தூக்கி எறிய உத்தரவிட்டான். மந்திரி அரசனை பார்த்து கவலையுடன் கேட்டார், 10 வருடங்கள் உங்களுக்கு உண்மையாய் சேவை செய்ததற்கு இதுதான் பலனா அரசே? பரவாயில்லை, தண்டனையை நிறைவேற்றும் முன் எனக்கு ஒரு 10 நாட்கள் மட்டும் அவகாசம் கொடுங்கள் அரசே. செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. சற்றே சிந்தித்த அரசன் 10 நாட்கள் தானே, சரி என்று அனுமதிக்க மந்திரி மகிழ்வுடன் சென்றார். அடுத்த 10 நாட்களுக்கும் மந்திரி அந்த நாய்களை பராமரிப்பவருடன் சென்று அவைகளுடன் பழகலானார். முதலில் அவற்றுக்கு உணவு கொடுத்து பிறகு அவற்றுடன் விளையாடி குளிப்பாட்டி நாய்களுடனே சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தார். 10 நாட்கள் முடிந்தது. அரசன் சொன்னபடி தனது தண்டனையை நிறைவேற்ற தயாரானான். சேவகர்களை அழைத்து மந்திரியை தூக்கி நாய்கள் இருக்கும் கூண்டுக்குள் எறிந்த அரசன் கண்ட காட்சியில் உறைந்து போனான். அவன் நம்பிய அந்த கொடூர நாய்கள் எல்லாம் இப்பொழுது அந்த மந்திரியின் முன்னால் வாலை ஆட்டிக்கொண்டே நின்று கொண்டிருந்தன. இது எப்படி சாத்தியம்? அதிர்ந்து நின்ற அரசன் கேட்டதும் புன்னகையுடன் மந்திரி கேட்டார், அரசே, கடந்த 10 நாட்களும் நான் இந்த நாய்களுடன் தான் இருந்தேன். நான் வெறும் 10 நாட்கள் செய்த சேவையை மறக்காமல் இந்த நாய்கள் இவ்வளவு அன்பை செலுத்தும் போது 10 வருடங்கள் உங்களுக்கு செய்த சேவையை மறந்து ஒரு சிறு தவறுக்காக என்னை கொல்ல நினைக்கிறீர்களே, இது நியாயமா? மந்திரி கேட்டதும் அரசனுக்கு தன் தவறு புரிந்தது. வேதத்திலும் கூட நாம பார்க்கிற யோசேப்பு கூட அவருக்கு குறை சொல்லணும்னா தன் தகப்பனையோ சகோதரனையோ மீதியான்றையோ போத்திபார் மனைவியையோ வேலைக்காரர்களையோ தொடர்ந்து குறை சொல்லிட்டே வரலாம். ஆனா யோசேப்பு யாரையும் எந்த குறையுமே சொல்லவே இல்லைங்க. காரணம், தன் தகப்பன் இறந்து போனதற்கு அப்புறம் சகோதரர்கள் எல்லாம் இப்பொழுது யோசேப்பு நமக்கு தீங்கு செய்வான் என்று பயந்திருந்த போது யோசேப்பு அவங்கள பார்த்து சொல்றான். நம்ம ஆதியாகம புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 20 நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்னை கொலை செய்யும்படி இந்த காரியத்தை செய்தீர்கள், ஆனால் கர்த்தரோ உங்களுக்கு ஜீவரட்சணியம் உண்டு பண்ணும்படி உங்களுக்கு முன்பாக எகிப்துக்கு என்னை அனுப்பினார். அவன் எல்லா காரியத்திலையும் கர்த்தரை முன்னிட்டு மன்னித்து மறந்தபடியினால கர்த்தர் அவன் சாகும் வரையிலும் அவனுக்கு சமாதானத்தையும் மேன்மையையும் ராஜாவுக்கு மறுஸ்தானத்தையும் ஆண்டவர் தந்தருளினார். நீங்க கூட அவருடைய குறையை மன்னிக்க உங்களால முடியும்னா உங்களுக்கு நிறைவான பலன் காத்துட்ருக்குன்றத மறந்து விடாதீங்க. நீங்கள் அளக்கிற அளவின்படியே அளக்கப்படும். God bless you.